Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம முத்துவும் சக்தியும் பேசுகிறத கேட்டு பாண்டியனால் பொறுமையாக இருக்க முடியறதில்ல. அட என்னத்த, இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி வாங்க அத்தை, இங்கே ஒரு வீடு இருக்குது, உங்கள் பிள்ளை இங்கேயும் இருக்கான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நீங்கள் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதில்லை, நீங்கள் அவமானப்படணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இப்படி பேசுகிறாங்க. இனிமேல் உங்கள் மகக்கிட்ட நீங்கள் பேசவே கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினைக்கிறது நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. என்னடா ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கியா, என் அம்மாவை உன் பக்கம் இழுக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னும், என் தங்கச்சியை உன் பக்கம் இழுத்ததும் இல்லாமல் இப்போ எங்கள் வீட்டு பொண்ணையும் உன் பக்கம் இழுத்துட்ட அப்படின்னு ஏகப்பட்ட வசனம் பேசிகிட்டு இருக்காரு சக்திவேல். அதை கேட்டு நம்ம முத்து அமைதியாக இருடா அப்படின்னு சொன்னாலும் அவர் கேட்குறதே இல்லை. உடனே நம்ம பாட்டி கோவம் வந்து போதும் நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லி அவங்கள திட்டிட்டு, வாப்பா நான் உன் வீட்டுக்கு வரேன், நான் உன்னையும் என் பிள்ளையா நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. அப்போது நம்ம பாண்டியன் வந்து சந்தோஷமாக அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்படி வரும்போது கரெக்டாக நம்ம பழனி இருந்துட்டு, வேண்டாம் இது சரியாக வராது, நான் எங்கேயாவது தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம பாண்டியன் வந்து கேட்குறதில்ல. என்னடா பேசுகிற, நீ எங்கள் வீட்டு பிள்ளைடா, நீ என் வீட்டு பிள்ளை அப்படின்னா இவங்க எங்களுக்கு தானே சொந்தம், உன் அம்மா எனக்கும் அம்மா மாதிரி தான்டா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. பழனிக்கும் சந்தோஷம், நம்ம ராஜிக்கு பயங்கர சந்தோஷம், கோமதியால் நம்பவே முடியலை, அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க, அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.